லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
யூடியூப் பிரபலமான சவுக்கு சங்கர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து சேலம் மாவட்டம் கொட்லாண்டம்பட்டியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
மக்களுக்கு வேதனையான ஆட்சி தான் 3 ஆண்டுகள். இதை தவிர இந்த ஆட்சியோட சாதனையே மக்களை ஏமாற்றுவதும் மக்களுக்கு துரோகம் செய்வது தான். அதனால் இந்த ஆட்சி 26ல் பெரிய வீழ்ச்சி அடையும் என்பது உறுதி.
நேற்று மின் கட்டணமும் பத்திரப்பதிவு கட்டணமும் உயர்ந்திருக்கு நேற்று முதல்.
அதுதான் சொல்கிறேன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கிடலான்னு முயற்சி செய்கிறாங்க. இவங்க வந்து இந்த ஆட்சி இந்த 26ல் உறுதியாக வீழ்த்தப்படும்.
சார், சவுக்கு சங்கருக்கு ஆதரவா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி பேசி வர்றாரு.
அதாவது பொதுவாக ஒரு பத்திரிகையாளர் என்கிற முறையில் எனக்கும் திரு சவுக்கு சங்கர் தெரிந்தவர் தான். பட் அவர் பேசினதெல்லாம் நான் இதெல்லாம் கேள்விப்பட்டேன். இன்றைக்கி தான் அந்த வீடியோவை எனக்கு அனுப்ப சொல்லி பார்த்துட்டு வந்தேன். அவருடைய பேசிய கருத்துக்கள், அவர் காவல்துறையை பற்றி யாரை பற்றி அவர் பேசுகிற கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு கிடையாது. அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதும் நான் அதை வந்து நான் ஒன்றும் எதிர்க்கலை. அதே நேரத்தில் சில தகவல்கள் வருகிறது, சிறைச்சாலையில் அவர் தவறாக நடத்தப்பட்டிருக்கிறார், அவர் அடிக்கப்பட்டிருக்காருங்கிற தகவல்கள்லாம், இது போன்ற தகவல்கள் உண்மையிலே வருத்தம் அளிக்கிறது. அது போன்ற ஒரு எந்த ஒரு சிறைவாசியையும் அது போன்ற எதுவும் கொடுமைகள் நடந்திருந்தால் அது கண்டிக்கத்தக்கது.
எடப்பாடி பழனிசாமி ஆதரவா பேசி வர்றாரு சார், அவருக்கு ஆதரவா.
அது காரணம் சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக மாறி இருக்கார்ல, அதனால் ஒரு சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிங்கிற ஒரு துரோக சிந்தனை உள்ளவரை, தவறான மனிதரை ஆதரிக்கிறதுனால தான் அவர் இவ்வளவு கஷ்டங்களுக்கு ஆளாகிறாருன்னு நான்.